தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினெட்டாவது அதிகாரம் வெஃகாமை நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குறள். அறனறிந்து வெஃகா அறிவுடையாச் சேரும் திறனறிந்தாங்கே திரு. இந்த குறளின் விளக்கம்: அறத்தை அறிந்து பிறன் பொருளை கவர விரும்பாத அறிவுடையாரை திருமகள் தான் சேர்வதற்குரிய திறன் தெரிந்து சென்று அடைவாள். அதாவது பிற பொருளுக்கு ஆசைப்படாத, பிறர் பொருளுக்கு பிற பொருளை விரும்பாத, பிறர் செல்வத்தை விரும்பாத பண்பான நெறியான ஒரு அறநெறியோட வாழும், அறம் தெரிந்து அறத்தோட வா பிற பொருளை வந்து கவர்றது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படுறது, அடுத்தவங்களோட பொருளை வந்து வேணும்னு நினைக்கிறது கூட அறம் தவறிய வாழ்க்கையாம். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் வா அறநெறியோட வாழ்கிற ஒருத்தரை பார்த்து திருனா திருமகள் மகாலட்சுமி, மகாலட்சுமி அவளே அவர்கிட்ட சென் போய் சேர்ந்துருவாங்களாம். மகாலட்சுமி அவங்க வீட்டில் எப்போவுமே நிலையாக தங்கி இருக்குமா. திருமகளே சேர்ந்து சென்று சேர்ந்திடுவாள். அப்படின்னா அந்த அந்த வாழ்க்கை எத்தனை புனிதமான வாழ்க்கை. ஒரு அறநெறியோடு வாழ்கிறது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்கிற வாழ்க்கையை வாழும்போது லக்ஷ்மியே வந்து சேருவான்னு சொல்கிறார். நாம் வந்து ரொம்ப பெரிய வந்து அடுத்தவங்களுக்கு சேவைகளெல்லாம் செய்ய வேணாம். நம்ம மன தூய்மையோட பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்கிற வாழ்க்கையே வாழ்க்கை வாழ்கிறதுனாலேயே நம்ம அறநெறியோட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா. அப்படி பண்பான பண்பான நெறியான வாழ்க்கை வாழும்போது மகாலட்சுமி அந்த வீட்டில் குடியிருப்பாளாம். அவளே விரும்பி வந்து இருப்பாளாம் அந்த வீட்டில். அறம் இது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரை திருமகள் தான் சேரும் திறனறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். அதாவது அரண் அறம் அப்படின்னா பிற பொருளை கவராமல், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல், பிறரோட பொருள் நம்மளோடது நினைக்காம வாழ்கிற வாழ்க்கை வந்து அறனறிந்து வாழும் வாழ்க்கையாம். அப்படி வாழ்கிறவங்க வீட்டுக்கு திருமகள் அவளே சென்று சேர்வாளாம். அவரோட திறனறிந்து, அவரோட அந்த ஒரு நல்ல ஒரு பண்பறிந்து திறனறிந்து மகாலட்சுமியே சென்று சேர்வாளாம். பிறர் பொருளை கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும், திருமகளும் சென்று சேர்வாள்.